விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 125ஆம் திருநாமம் ஸர்வவிதே நமஹ. குருக்ஷேத்திர போர் நிறைவடைந்த பின்னர் போரில் வீரமரணம் அடைந்தவர்களுக்கான ஈம சடங்குகளை தர்மபுத்திரரை கொண்டு செய்வித்து அதன் பின் தர்மபுத்திரருக்கு பட்டாபிஷேகமும் செய்வித்துவிட்டு தன் தலைநகரான துவாரகையை நோக்கி கண்ணன் தன் தேரில் பயணித்து கொண்டிருந்தார். வழியில் உதங்கர் என்ற முனிவர் கண்ணனை சந்தித்தார். கண்ணா, நலமாக இருக்கிறாயா? உன் பங்காளிகளான பாண்டவர்களும் கௌரவர்களும் நலமா என்று கேட்டார். உங்களுக்கு விஷயமே தெரியாதா என்று சிரித்த கண்ணன், குருக்ஷேத்திரத்தில் பெரும் போர் நடந்தது. அந்த போரில் பாண்டவர் கௌரவர் இருவர் அணிகளிலும் பெருத்த சேதம் ஏற்பட்டுவிட்டது. இப்போது பாண்டவர்களின் அணியில் பஞ்ச பாண்டவர்களும் அர்ஜுனனின் மருமகளான உத்தரையின் கருவில் வளரும் குழந்தையும் மட்டுமே மிஞ்சியுள்ளார்கள். கௌரவர்களின் அணியில் கிருபாச்சாரியாரும் அஸ்வத்தாமுமே மிஞ்சியுள்ளார்கள் என்றான். கிருஷ்ணா, நீ தவறு செய்து விட்டாய். நீ இந்த யுத்தத்தை தடுத்திருக்க வேண்டும். பாண்டவர்கள் உனக்கு அத்தை மகன்கள், துரியோதனனோ உனக்கு சம்மந்தி. உனது உறவினர்கள் போரிட்டு கொள்வதை நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது மாபெரும் தவறு. உனக்கு என்ன சாபம் கொடுத்தாலும் தகும் என்றார் உதங்கர். எனக்கு சாபம் கொடுத்து உங்கள் தவ வலிமையை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். நான் வேண்டுமானால் உங்களுக்கு வரம் தருகிறேன் என்று கூறிய கண்ணன் தனது விஸ்வரூபத்தை அவருக்கு காட்டினான். விஸ்வரூபத்தை தரிசித்து பரவசமடைந்த உதங்கர், கண்ணா, எனக்கு தாகம் ஏற்படும் போதெல்லாம் உடனே தண்ணீர் கிடைக்கும் என வரம் கொடு என்று பிரார்த்தித்தார். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு கண்ணன் புறப்பட்டான். மகாபாரத போரை நீ ஏன் தடுக்கவில்லை? அதற்கு பதில் கூறு என்று கேட்டார் உதங்கர். அது போக போக உங்களுக்கே புரியும் என்று சொல்லிவிட்டு கண்ணன் துவாரகைக்கு சென்றான். அங்கிருந்து புறப்பட்ட உதங்கர் பாலைவன மார்க்கமாக பயணித்தார். தாகம் ஏற்பட்டது. கிருஷ்ணா, தாகமாக இருக்கிறது, தண்ணீர் கொடு என உரக்க பிரார்த்தித்தார். அப்போது 5 நாய்களுடன் அங்கே வந்த ஒரு வேடன் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து அவருக்கு அளித்தான். என் அருகே வராதே, நகர்ந்து செல் என்றார் உதங்கர். நீங்கள் தானே தண்ணீர் வேண்டும் என்று கேட்டீர்கள், அதனால் தான் கொண்டு வந்தேன் என்றான் வேடன். நான் உன்னிடம் கேட்கவில்லை, கண்ணனிடம்தான் கேட்டேன் என்றார் உதங்கர். அந்த வேடன் எவ்வளவோ மன்றாடியும் அவன் தந்த தண்ணீரை வாங்க மறுத்துவிட்டார் உதங்கர். அவனும் திரும்பிச் சென்றான். கிருஷ்ணா, நீ ஒரு பொய்யன் என்பதை நிரூபித்து விட்டாய். எனக்கு நீ அளித்த வரம் என்னவாயிற்று என அலறினார் உதங்கர்.
அப்போது அவர் முன் கண்ணன் தோன்றினான். இந்திரன் அமுதத்தை எடுத்துக்கொண்டு உங்களிடம் வந்தானே, நீங்கள் தானே வேண்டாம் என்று அவனை விரட்டினீர்கள் என்று கேட்டான் கண்ணன். வேடன் வடிவில் வந்தவன் இந்திரன் என அப்போது உணர்ந்தார் உதங்கர். கிருஷ்ணா, இந்திரனே அமுதத்தோடு என்னிடம் வந்தாலும் உன் அருள் இல்லாவிட்டால் எனக்கு அது கிட்டாது என புரிந்து கொண்டேன். ஏனெனில் உன் சித்தப்படிதானே அனைத்தும் நடக்கும். கிருஷ்ணா, மகாபாரத போரை நீ ஏன் நிறுத்தவில்லை என்பதும் இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. பூமி பாரத்தை போக்க வேண்டும் என முடிவெடுத்து நீ அவதாரம் செய்தாய். அந்த பணிக்கு பாண்டவர்களை உனது கருவியாக நீ பயன்படுத்தி கொண்டாய். மகாபாரத போரை முன்னின்று நடத்தி பூமியின் பாரத்தை குறைத்து விட்டாய். உனது செயலை தவறு என்று கூறிய எனக்கு சரியான பாடமும் புகட்டி விட்டாய். நீ நினைத்ததை முடிப்பவன் என இப்போது புரிந்து கொண்டேன் என்று கூறினார் உதங்கர். உதங்கர் கூறியவாறு தான் நினைத்ததை நினைத்தபடி முடிப்பவராக திருமால் திகழ்வதால் சர்வவித் என்றழைக்கப்படுகிறார். வித் என்றால் சாதிப்பவர் என்று பொருள். சர்வவித் என்றால் அனைத்தையும் சாதிப்பவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 125வது திருநாமம். சர்வவிதே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவடையும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.